Children, நம்ம வந்து இப்போ பூச்சி நீக்க மாத்திரை சாப்பிட போகிறோம், சரிங்களா? இதை வந்து அப்படியே மென்று சாப்பிட்டுடலாம், நல்லா இருக்கும், சரியா? மிஸ் வந்து இப்போ சாப்பிட்டு காமிச்சாலும் உங்ககிட்ட மிஸ் சாப்பிட்டு காமிச்சாலும் அதே மாதிரி நீங்களும் அப்படியே மென்று சாப்பிட்றணும், ஓகேவா? நமக்கு வயிற்றுல பூச்சி எப்படி வரும்? நம்ம வந்து கை கழுவாம மண்ணெல்லாம் விளையாடுறது, அப்புறம் அப்படியே வந்து ஏதாவது சாப்பிடுவோம், தண்ணி குடிப்போம். அதனால வந்து என்ன ஆகும்? கையில் வந்து கிருமிகள்லாம், கண்ணுக்கு தெரியாத கிருமிகள்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து நமக்கு வயிற்றுல போய் வயிற்றுல பூச்சி வரும், சரியா? இப்போ அந்த பூச்சியெல்லாம் இந்த மாத்திரை சாப்பிட்டோமா போயிடும், சரியா? இங்கே நம்ம எப்பயுமே அடிக்கடி எது விளையாண்டுட்டு இருந்தாலும் இல்லை வேற ஏதாவது பண்ணிட்டு இருந்தோமா என்ன பண்ணணும்? வந்து கை கழுவிட்டு தான் சாப்பிடணும், தண்ணி குடிக்கணும், சரியா? எப்படி கை கழுவணும் காமிங்க. ஃபர்ஸ்ட் வந்து தண்ணியில் கை விட்டுட்டு சோப் போடணும். இப்படி சோப் போட்டு அப்புறம் என்ன பண்ணணும்? இந்த விரல் இப்படி தேய்க்கணும், இப்படி, அப்புறம் இந்த விரல் இப்படி தேய்க்கணும், அப்புறம் இப்படி கழுவிடணும், சரியா? அம்மாவுக்கும் போய் இது மாதிரி கை கழுவணும்னு சொல்லுங்க, ஓகேவா? ஓகே, இப்போ மாத்திரை சாப்பிடலாமா? மகிழா நாக்காமிங்க, மென்று சாப்பிடுங்க, நல்லா இருக்கா? சாப்பிடுங்க, மென்று சாப்பிடணும். ஆக்காமிங்க, ஆக்காமிங்க. எல்லாருமே என்ன சாப்பிடணும், கையில் யாரும் எடுக்கக்கூடாது. ஆக்காமிங்க. கட் பண்ணு. ஆக்காமிங்க. தேசிகா ஆக்காமிங்க. வெற்றி ஆக்காமிங்க. இலையா ஆக்காமிங்க. யோகேஷ் ஆக்காமிங்க. தர்ஷிகா ஆக்காமிங்க. கௌசிக் ஆக்காமிங்க. ஆக்காமிங்க. வாயில் வச்சு எடுக்கக்கூடாது. வச்சுக்கோங்க, கடிச்சு சாப்பிடுங்க. ஸ்மிருதிகா ஆக்காமிங்க. கையில் யாரும் எடுக்கக்கூடாது. ஸ்ரீஜா ஆக்காமிங்க. கட் பண்ணு. ஆக்காமிங்க. குகன் ஆக்காமிங்க. வருண் ஆக்காமிங்க. சாப்பிடுங்க, மென்று சாப்பிடுங்க. கையால் ஆக்காமிங்க. ஆக்காமிங்க. மகி ஆக்காமிங்க. பிரணீதா ஆக்காமிங்க. கட் பண்ணு. மென்று சாப்பிடுங்க. ஜெஸ்ஸி ஆக்காமிங்க. கட் பண்ணு. எல்லாருமே சாப்பிட்டீங்களா? மாத்திரை நல்லா இருக்கா? Okay, very good. தண்ணி குடிக்கலாமா?